புதுக்கோட்டை இராணியார் அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் குடற்புழு நீக்க மருத்துவ பரிசோதனை முகாம் இன்று நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் இராணியார் அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் குடற்புழு நீக்க மருத்துவ முகாமினை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் இன்று துவக்கி வைத்தார். இதில் குழந்தைகளுக்கு மாத்திரைகளை கொடுத்து பருகக் கேட்டுக்கொண்டார். இதில் மருத்துவ ஆய்வுக் குழுவும் ஏராளமான செவிலியர்களும் கலந்து கொண்டனர். இந்த விழாவினை இராணியார் மகளிர் மேல்நிலைப்பள்ளியின் தலைமை ஆசிரியரும் மற்றும் மாணவ மாணவிகளும் ஏராளமான ஆசிரியர்களும் கலந்து கொண்டனர்.
ஒவ்வொரு 6 மாதத்துக்கும் ஒரு தடவை குடற்புழு நீக்கம் சம்பந்தமாக வெளியாக இருந்திருக்கிறார்கள். இந்த முறை வந்து நமது மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து நம்மளுடைய ராணி ஸ்கூல்ல வந்து இன்னைக்கு இந்த நிகழ்வினை துவக்க வைக்கிறார்கள். இன்று மாவட்டம் முழுவதும் வந்து பார்த்தோம் அப்படின்னா 6,37,111 பயனாளிகளுக்கு வந்து இன்னைக்கு டேப்லெட் கொடுக்க இருக்கிறோம். இத்தனை டேப்லெட்டும் ஒரே நாளில் கொடுக்க முடியாதுங்கிறதுனால நம்ம வந்து ஸ்கூல்ஸ், காலேஜஸ், ஐசிடிஎஸ்ல இருக்கக்கூடிய பணியாளர்கள்ட்ட முன்னாடியே இந்த டேப்லெட்டை வந்து விநியோகித்து அவங்களுக்கு உரிய அறிவுரைகளும் பயிற்சியும் வட்டார அளவில் ஆல்ரெடி போன வாரம் பூராவே வழங்கியிருக்கிறோம். ஸோ இந்த மாத்திரைகள் இன்னைக்கு கொடுக்குறோம். யாராவது ஒருத்தர் வந்து விடுபட்டு போச்சு அப்படின்னா 30/8 அன்னைக்கு மாப் அப் கேம்பெயின் வந்து திரும்ப பண்ணுவாங்க. ஸோ ஒரே இந்த 2 நாள்ல மட்டுமே நம்ம வந்து 6,37,111 பயனாளிகளுக்கு இந்த மாத்திரைகள் வழங்க இருக்கிறோம். இந்த இனிய நிகழ்வினை வந்து உறுதிமொழியை ஏற்று மாணவ மாணவிகளுக்கு உரிய நலம் சார்ந்த அறிவுரைகளை வழங்கி இந்த நிகழ்வினை துவக்கி வைக்குமாறு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.
வருடத்திற்கு இருமுறை குடற்புழு நீக்க மாத்திரை உட்கொள்வதன் மூலம் உருண்டைப்புழு, கொக்கிப்புழு, நாடாப்புழு தொற்றினை ஒழிக்க முடியும் என்று அறிவேன். குடற்புழு அறிவுத்திறன், நோய் தொற்றிற்கான எதிர்ப்பு சக்தி ஆகியவை எனது சுற்றத்தினரும் சுற்றுப்புறத்தை தூய்மையாக வைத்திருப்போம் என்றும் சுகாதார கழிவறையை உபயோகிப்போம் என்றும் சாப்பிடும் முன்னும் பின்னும் கைகளை சுத்தமாக கழுவுவோம்.
மற்றும் திறந்த வெளியில் மலம் கழிப்பதை தவிர்ப்போம் என்றும் குடற்புழு நீக்க மாத்திரை உட்கொள்வதன் மூலம் குடற்புழு தொற்றில்லா, இரத்த சோகை இல்லா தமிழ்நாடு மற்றும் வளமான அறிவாற்றல் உள்ள எதிர்கால சந்ததி. நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்திருக்கும் நமது டிடி ஹெல்த் அவர்கள், commissioner of the corporation, CEO அவர்கள், ஆசிரியர் பெருமக்கள், தலைமை ஆசிரியர், அனைத்து ராணியார் பள்ளியோட ராணிகள் அனைவருக்கும் என்னோட வணக்கம். இந்த பள்ளிக்கூடம் நான் முதல் வாட்டி வரும்போதே சொன்னேன், நீங்க எல்லாமே ராணியார் அப்படின்றது. ராணியார்னு சொல்றது வந்து லுக்ஸ்ல கிடையாது, அதே மாதிரி பொருள்ல கிடையாது, அதே மாதிரி வேலையில கிடையாது. இதையும் தாண்டி ஒன்று இருக்கு. இதெல்லாமே இருந்தாலும் முக்கியமானது ஒண்ணு இல்லை அப்படின்னா நம்ம இருக்க மாட்டோம். என்ன இல்லைன்னா கல்வி இல்லை. கல்வி இதெல்லாம் வரும். எப்ப வரும்? சுவர் இருந்தாதான் சித்திரம். அப்போ நம்ம ஆரோக்கியமா இருந்தா மாட்டோம். நீங்களே இல்லைன்னா அப்புறம் இதெல்லாம் இருந்தா என்ன பண்ண போறோம் இல்லையா? ஒரு நல்ல ட்ரெஸ் போட முடியாது, நல்ல சாப்பாடு சாப்பிட முடியாது, வெளியே போக முடியாது, ஜுவல்ஸ் போட முடியாது, ஜடப்பினி முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. எப்போ பண்ண முடியாது? நம்ம ஹெல்த்தியா இல்லை அப்படின்னா. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை எப்போ வரும்னா, நம்ம ஒழுங்கா சாப்பிடல, உடற்பயிற்சி செய்யல, டைம்க்கு தூங்கல, மொபைல்லே இருக்கும். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்ததுன்னா நீங்க எல்லாமே வந்து அன்ஹெல்த்தியா இருப்பீங்க. அப்ப எல்லாமே கலந்துருக்கணும். ப்ரோட்டீன்ஸ் இருக்கணும், உங்களோட ஃபுட்ல ஃபேட்ஸ் இருக்கணும், ஆயில்ஸ் இருக்கணும். இதெல்லாமே நீங்க படிச்சிருக்கீங்க, எல்லாம் அந்த கிளாஸ் தான் இருக்கீங்க. உங்களோட ஃபுட்டை பத்தி எல்லாருமே சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ இதெல்லாம் பாடப்புத்தகத்துல படிக்கிறோமே தவிர ஆனா நம்ம நடைமுறைப்படுத்துறதே கிடையாது. எப்பவுமே காய்கறி வச்சோம்னா அது தள்ளி வச்சிருது, பாவக்காய் வச்சோம்னா தள்ளி வச்சிருது, கத்திரிக்காய் வச்சா தள்ளி வச்சிருது, உருளைக்கிழங்கு மட்டும் சாப்பிடுறது. பாருங்க, நிறைய பேர் தலையாட்டுறாங்க. உருளைக்கிழங்கு வச்சா மட்டும் நல்லா அதுவும் வறுத்து வச்சா அதை சாப்பிடுறது, இதெல்லாம் ரைட்டு. பட் அதையும் தாண்டி சில காய்கறிகள், நாட்டு காய்கறிகள் இருக்கு. அந்த நாட்டு காய்கறிகளும் நம்ம சாப்பிடணும். அதுல என்ன இருக்கு அப்படின்னா ஃபைபர் கண்டென்ட். அந்த ஃபைபர் கண்டென்ட் வந்து நம்ம என்ன பண்ணணும்னா நம்மளோட அதாவது டைஜஸ்டிவ் சிஸ்டம் வந்து நல்லா வச்சுக்கணும். உள்ள வந்து நல்ல பாக்டீரியா, குட் பாக்டீரியா வச்சிருக்கோம் வயிற்றுல. அந்த குட் பாக்டீரியா என்ன பண்ணணும்னா உங்களோட ஃபுட்டை செரிமானம் பண்றதோ இல்லை மலம் கழிப்பதற்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். சரி, மலம் கழிப்பதற்கு பேசும்போது நம்ம முதல்ல எங்க பண்ணணும்? You should use the toilet. முதல்ல நம்ம வீட்டில் வந்து டாய்லெட்னு ஒன்று இருக்கும். நேற்று கூட நம்மளோட மாவட்டத்தில் கிட்டத்தட்ட வந்து 10 டேஸ்ல ஒரு டார்கெட்டா வச்சிருக்கோம். 10 நாட்களுக்குள்ள 1000 கழிவறைகள் கட்டி முடிக்க வேணும் அப்படின்னு ஒவ்வொரு வீட்டிலையும் இந்த தனிப்பட்ட முறையில. இல்ல, நீங்க கை தட்டுறது வந்து சூப்பர், எங்களுக்குலாம் டாய்லெட் இல்லை, நீங்க கட்டி கொடுக்குறீங்க ரொம்ப சந்தோஷம் அப்படின்றதா தட்டினீங்களா, இல்ல நம்ம சாதனைன்னு சொல்றதுக்காக தட்டினீங்களா எனக்கு தெரியல. பட் என்னோட வேண்டுகோள் என்ன அப்படின்னா, அனைவரும் குறிப்பா பெண் குழந்தைகள் டாய்லெட் யூஸ் பண்ணிங்க, தயவு செய்து வெளியே போகாதீங்க. சில பேருக்கு ஒரு மென்டல் ப்ரெஷர் இருக்கும், அப்படியே ஒரு க்ளோஸ் ரூம்ல நம்ம பண்ண முடியாது அப்படின்லாம் இருக்கும். அப்படின்லாம் இருக்காதீங்க. தயவு செய்து டாய்லெட் யூஸ் பண்ண பழகிக்கோங்க. டாய்லெட் தான் போகணும். நீங்க இப்போ உறுதிமொழி எடுக்கும்போது கூட சொன்னீங்க, அந்த கொக்கி புழுவெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த புழுவெல்லாம் எப்போ வரும் அப்படின்னா மலம் வந்துட்டு வெளியே கழிச்சுட்டு அந்த சுகாதாரமற்ற ஒரு காற்று சுவாசிக்கும் போதோ இல்லை அந்த ஃபுட்டை சாப்பிடும் போதோ இல்லை வந்து வாட்டர் அந்த தண்ணியை குடிக்கும் போதோ நமக்கு அந்த புழுவெல்லாம் வரும். அந்த புழுவெல்லாம் உள்ள நீங்க எப்பயாவது அந்த புழுவை பார்த்துருக்கீங்களா?
ஒரு அம்மா வந்து முகத்தை ரொம்ப சுழிச்சிட்டாங்க. அந்த புழு எங்காவது பார்த்துருக்கீங்களா நீங்க? உங்க வயிற்றுக்குள்ள இருக்க புழுவை ஒரு வாட்டி தயவு செய்து ஒரு வீடியோ போட்டு காட்டுங்க உங்களுக்கு. அந்த புழு எப்படி இருக்கும் அப்படின்றதும், அந்த நாடா புழு எப்படி இருக்கும் அப்படின்றதும், கொக்கி புழு ரிங்குவாம் எப்படி இருக்கும் அப்படின்றதும் அவங்க வந்து வீடியோ போட்டு காட்ட சொல்றேன். அது பார்த்த பிறகு நீங்க முடிவு பண்ணுங்க எப்படி சாப்பிடணும் அப்படின்றத. அதே மாதிரி வந்து கையை தயவு செய்து கழுவுங்க. சாப்பிட்றது கூட நம்ம கை கழுவுறதே கிடையாது. இப்படி ஓடுவோம், விளையாடுவோம், உடனே என்ன பண்ணுவோம், இப்படி தொடச்சிப்போம், இப்படி தொடச்சிட்டு போய் இப்படி எடுத்து இப்படியே சாப்பிடுவோம் இல்லையா? அந்த நிறைய பாக்டீரியா இருக்கு, நம்ம கண்ணுக்கு தெரியாத நிறைய பாக்டீரியாஸ் இருக்கு. அது இல்லாமல் கெட்ட பாக்டீரியா, அந்த பாக்டீரியா சேர்த்து தான் நம்ம சாப்பிட்றோம். அது நம்ம கண்ணுக்கு தெரியாது. அதையே நீங்க மைக்ரோஸ்கோப்ல வச்சு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்டு ஓடிட்டு இருக்கும், ஓடும், ஊர்ந்து போகும், அதெல்லாம் உங்க வாய்க்குள்ள போகும். அந்த வாய்க்குள்ள போய் நீங்க ஒரு வாட்டி அந்த மைக்ரோஸ்கோப்ல வச்சு பாருங்க, இப்படி சாப்பிடும்போது எத்தனை புழு உங்க வாய்க்குள்ள போகுது, எத்தனை பூச்சி உங்க வாயில போகுது, எத்தனை மைக்ரோப்ஸ் உள்ள போகுது அப்படின்னு. அது ஓடி உங்க நாக்கு தொடும்போது தான் உங்களுக்கு தெரியும், ஐயோ இதெல்லாம் சாப்பிடுறோமா அப்படின்றது. ஸோ தயவு செய்து எல்லாருமே சுத்தமா வச்சுக்கோங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் அப்படின்னா, ஒவ்வொரு 6 மாதமும் நம்மளோட வயிற்று வந்து நம்ம சுத்தம் பண்ணணும். அது எப்படி சுத்தம் பண்ணுவோம் அப்படின்னா, நம்ம பழசா இருக்கும்போது, நான்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஒவ்வொரு வாட்டியும் நமக்கு பேதி மாத்திரை அப்படின்னு ஒண்ணு கொடுப்பாங்க.
வட்டாட்சியர் அவர்களுக்கும் மருத்துவ அலுவலர் உள்ளிட்ட பொது சுகாதாரத்துறையினுடைய ஊழியர்கள் அனைவருக்கும் பத்திரிகை துறையினுடைய நண்பர்கள் அனைவருக்கும்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று நான் புதுக்கோட்டை இராணியார் அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் நமது மதிப்புமிகு ஆட்சித்தலைவர் அவர்கள் குடற்புழு நீக்க மாத்திரைகளை மாணவிகளுக்கு அளித்து அனைத்து மாணவர்களும் சாப்பிட்ட பின் இந்த மாத்திரையை உட்கொண்டு நம்ம உடலில் உள்ள கழிவுகளில் அந்த புழுக்கள் வெளியேற வேண்டும் என்று சிறந்த கருத்தினை கூறினார்கள்.
1000 கழிவறைகள் தனித்தனிய நபர்களுக்கு கட்டி கொடுக்கப்படும் என்ற ஒரு புதிய திட்டத்தையும் இன்று அவர்கள் அறிவித்துள்ளார்கள். எனவே இந்த வாய்ப்பினை அனைவரும் பயன்படுத்தி கொண்டு இந்த மாத்திரையானது வருடத்துக்கு 2 முறை மாணவிகளுக்கு 6 மாதத்துக்கு ஒரு முறை கொடுக்கப்படுகிறது. அதை அனைவரும் உட்கொண்டு ஒரு நல்ல உடல்நலத்தை பெற வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். இதையே கருத்தை தான் நமது மாவட்ட ஆட்சித்தலைவரும் இன்று நமது பள்ளியில் தெரிவித்தார்கள். எனது பெயர் தமிழரசி, இராணியார் அரசு மகளிர் உயர்நிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியர். நன்றி, வணக்கம்.